அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
என்னங்க
அதுதான் முடிஞ்சிச்சு. நேற்று ஓவர் பாதி ஏறி போச்சு.
ஐயோ, இது எப்படா தெளிகிறது வேற?
இப்போ தெளி வச்சிடலாம். எதுக்கு ரெடியாக வச்சுங்க இப்போ.
எல்லாம் ரெடியா இருக்குதா?
ம் இரு, தண்ணி கொஞ்சம் தெளி. ஆய் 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 ஆய், வெளியே வர முடியாது, வெளியே வர முடியாது. ஐயா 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 ஐயா, இளவரசா இளவரசா இளவரசா, ஐயோ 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 ஐயோ, அந்த அடிச்சு விட்டாமா.
என்னடா இது காயூர்ல வீணா மாதிரி?
சரிப்பா உக்காருப்பா. ஐயோ ஐயோ, இளவரசா, இந்த இளவரசா, ஏம்மா இளவரசா, இந்தா இந்த அம்மா பாவம் இடம் கிடையாது தங்கத்துக்கு.
ஏங்க மாமா அம்மா
அதனால ஒரு 3 சென்ட், ஒரு 3 சென்ட் நம்ம அரண்மனையில் பக்கத்தில் இருக்குது.
ஏன்
அதுக்கு மட்டும் கையெழுத்து போட்டு குத்துறான் பாவம். அங்கே ஏன்னா கிடக்கான்.
3 சென்ட் போதுமா?
ஆ போதுங்க, அது இருக்கிற இடத்துக்கு.
அரண்மனை பக்கத்துலேயே அவ்வளோ ஏக்கரா இருக்குது.
அதெல்லாம் வேணாங்க, அவ்வளோ துண்டு ஆளில் வந்தால் பத்தாதுங்க. அவ பாரு என்ன பண்ணுவா, ஒரு 3 சென்டில் ஆள் இருந்தால் கூட போதும், அதுக்கே 100 பேர் நிற்பான் பழகுது.
ஆமா,
ஆ
ஆ ஒரே ஒரு கையெழுத்து, 3 சென்ட் தான். உன்னால் பாய்ச்ச மாட்டோமா?
சரி.
ஆ யாரும் தான் இல்லை, என்ன பண்ண, ஒரே ஒரு கையெழுத்து போட்டு நீ ஒரு 3 சென்ட் போதும்.
அங்க போடாத, கையெழுத்து அங்க போடு.
ஆ நீ எங்கே போட்டாலும் பரவாயில்ல. இந்தா இந்த ஒரே ஒரு வேணாம், நீ வேணாம் வேணாம், நான் எச்ச
ஏ எங்கள் பங்களாவிலே ஒரு மூலையில் இருக்கு.
ஏன் பங்களாலாம் வேணாம்.
மட்டும் துப்புறேன். இந்தா இல்லை கையெழுத்து மட்டும் இந்த பிடி, நீ கையெழுத்துலாம் போட வேணாம், நான் பார்த்து நீ போடு வேணாம், அப்புறமே
ஏ நான் கையெழுத்து போடுவோம்.
எல்லா இடத்தையும் எனக்கு எழுதிட்டு அந்த குட்டியை மட்டும் நீ வச்சுக்கோ.
பார்த்து. அவ்வளோதான்.
எங்க பண்றாங்க? துப்புன்னு வரல வைக்கிறான்.
இனிமேல் கை வச்சானா வைக்கப்பட்டானா அரண்மனை மொத்தம் சொத்து எழுதி வாங்கிட்டேன்.
ஃபுல்ல பண்ணிட்டியா?
மொத்தத்தை கை நாட்டு வச்சுட்டான். ஒரிஜினல் தான், கையெழுத்து கூட கிடையாது.
ஐயோ, ரேக வந்துடுச்சுல்ல.
ஒரிஜினலே கை நாட்டு தான். அவ்வளோதான் மொத்தம். இனிமேட்டு அந்த ஆள் வெத்து தேவடியா விட்டு விட்டு மொத்தம் எழுதி வாங்கியாச்சு.
டே டாவர். ஆ ஆ, இப்பவே வா,
இனிமேல் அவன் என்னத்துக்கு நாட்டில் ஆச்சு தேத்தியாங்கண்ணா ஓடி மாட்டோம். மூச்சு அனுப்பு என்ன இப்போ கப்பேன்ட்டு ஆச்சு ஆச்சு அனுப்பு ஆபத்தாவது.
நாளைக்கு அமுச்சு விடலாம்டா.
நாளைக்கு போகிறதுக்கு தெரிஞ்சு மறுபடியும் கேட்டானா என்ன பண்ணுவா? கேஸ் போட்டு வாங்கிடுவான்.
இது சாப்பிட்டா தெரியுமா வேற?
அப்போ தெரியாதா? அப்படியே இருக்கும் போதாது. அவங்க இருக்கிற 20 ரூபாய்க்கு இன்னும் போதை இருக்குமாண்ணா?
20 ரூபாவா?
ஆமாம் பின்ன
எங்க தான் வாங்கி அந்த
அது எங்கள் சவு தப்பு தான்.
ஏ ரொம்ப தலைவலிக்குதுப்பா.
இது தெளிகிற மாதிரி இருக்குதா?
நான் அது அப்படிதான் வலியும். அது அப்புறமேட்டு ஒன்று விட்டா தலைவலி நீங்கிடும்.
ஆ ஆ, இப்போ ஏன் தலைவலிக்குது?
அதுக்கெல்லாம் ஐடியா வச்சுங்கிறானுங்க.
இப்போ தெளிகிற கண்டிஷன்.
அது முதல்ல குடிச்சோம்னா தலைவலிக்கும், மறுபடியும் ஒரு ரவுண்டு போட்டோம்னா தலைவலி நீங்கிடும்.
ஆமா, சரி சரி.
இதெல்லாம் வந்து அவங்க டெக்னிக்காக அந்த சாராயத்தை காசுறாங்க தெரியுமா?
ஏ
ஆ ஆ,
ஆ
தலையாக கழண்டு போயிற மாதிரி இருக்குது.
எப்படிடா அவனை தெளிய வைக்கிறது? ஒன்று போட்டா
அவனே தெரிய வைக்கிறான். அடிச்சு தேத்து பாருமா, நாடு வந்துச்சு விட்டு எதனா கேட்டால் எழுதி கொடுத்துட்டான்னு சொல்லு.
அடிச்சா தெரியும். ஏந்திரா எந்திரா, ஏ குட்டி டே, ஏ எந்திரா மேல.
நாங்கிறேன். யாரு டேய் தெரியுது தெரியுது. ஏய்
இங்க என்னத்துக்கு இருக்கிற? நாங்க தாண்டா. ஏன்னா மீ நீங்க நிக்கிறேன்.
போட்ட போட்ட போட்ட. ஏய்
எதுக்கு அடிக்கிறீங்க?
ஏய் யாரா நீ?
எதுக்கு போய் பேர் போய் அடிக்கிறோம்?
நாட்டு இளவரசர்.
இளவரசனா?
ஆமா
ஏய் இளவரசன் கொஞ்ச நேரத்துக்கு முன்னே முடிஞ்சு போச்சு.
ஆமா, வேலைக்காரிக்கு இந்த அரண்மனையில
வேலைக்காரியா?
ஏய் அவங்க தாண்டா,
வேலைக்காரி எங்க வேலைக்காரியா? எதிர் மேல எந்திரி, எதிர் மேல.
அவங்க தாண்டா மகாராணி.
யாரு?
நம்ம என்ன என்ன உங்க அப்பா செத்துட்டாரு.
வாய மூடு. எங்க அப்பா இருந்தாரு, செத்துட்டாரு. யார் மேல வரும்?
ஏன் உன் மேல தான்?
ஆமா, என் மேலதான் வரும். நாட்டு இளவரசர்.
டேய் உன் மேல தான் வரண்டா. நீ எப்ப எழுதி குத்திட்டா?
ஆமா, நான் எப்ப எழுதி கொடுத்தேன்?
இதான் என்னம்மா காட்டுமா அவங்ககிட்ட.
இல்லையே.
அக்கா வந்திருக்கண்டா.
தப்பாக்கு தப்பாக்கு.
அப்பாக்கு டப்பாக்கா?
ஆமா அது உனக்கு தெரியாது, அது உனக்கு தெரியாது உனக்கு.
இது எப்பத்துல இருந்து?
பாருடா கை நாட்டு பாரு.
இது கை நாட்டு.
ஆமா மொத்தம் வாங்கிட்டேன். நான் தான் ஏச்சு போனேன்.
என்ன
மொத்தம் எழுதி குத்தாச்சு. இனிமே இந்த நாட்டில் உனக்கு வேலை இல்லை.
டேய், உங்க அப்பா செத்துட்டா.
ஆ
ஒப்பனை சாவடிச்சது அம்மா ராசாத்தி ஹைகோர்ட் பாப்பாத்தி நான் தான்.
மாஞ்சோத்து மகாராணி.
அப்புறம் சித்தி இருந்தா பாரு, அங்கங்க சித்தி கொடுமை தான் பண்ணுவாங்க.
ஆ
ஆனா அந்த சித்தி ஒரிஜினலா வாழ்ந்தா, நல்லா தூரம் மாட்டோம் யானை இருந்தா
நாங்கள் தான் போய் சொன்னோம்.
போய் சொன்னீங்களா?
அவளா ஆமா.
அடப்பாவி, சிறிய தாய் இருந்தாலும் எந்த ஒரு குறையில்லாம வளர்த்து வந்தாங்களே, இந்த பாவியா அடுத்து
ஏ
அம்மா இனிமே பேசாதம்மா, போட்டல
இதுக்கப்புறம் இந்த நாட்டுல நீ இருக்கவே கூடாது.
இருக்க கூடாதா?
போட்டல.
நாட்டை விட்டு நடடா.
நாட்டை விட்டு நடடா,
தலை வாட்டி நாட்டை விட்டு நடடா.
பாவி,
ஏடா கூடமாக என்னிடம் பேசாதே, ஏடா கூடமாக என்னிடம் பேசாதே, நாட்டை விட்டு நடடா.
ஏழை குடமாக என்னிட பேசாதே நடடா.
அடி பாவி, அடி பாவி,
ஏ மூடு வாய மூடுறா.
ஆயா தம்னு எதுவும் பேசக்கூடாது நீ. நாங்கள் தான் அடிப்போம், இது பேசக்கூடாது.
தொடப்பு கட்ட.
உனக்கு என்னடி துரோகம் செய்தோம்?
அதான் அப்படியே இரு. ஆ
ஏன் என்ன பண்ணல?
ஒரு நாட்டியக்காரி பச்சை பாவம் பார்த்து என்னுடைய தந்தை அரண்மனை ஒரு வேலைக்காரி பார்த்து.
டேய் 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 எல்லாம் பேசக்கூடாது. எங்கள் அம்மா கிட்ட எல்லாம் பேசுகிற பேசாத நீ.
எங்க
நாட்டு எது குட்டியா? கிளம்பு.
நான் எழுதி கொடுக்குறேன்.
ஏ கிளம்புடா. இல்லை டேய் இல்லைன்னா இந்த அம்மா இசுட்டுன்னு சொல்லிவிடுவேன் நான்.
ஐயோ
அப்புறம் நாட்டு மக்களை ஒன்று அடிச்சு தேத்துவாங்க.
அடப்பாவி,
அது தேவையா உனக்கு?
நல்லபடியா போயிடு நீயா.
தேவையா? இப்போ சொல்லிவிடுவேன் நான் எல்லாருக்கிட்டும்.
வேணாம் விடுடா. அப்புறம் என்ன என்ன நெஞ்சில் தானே கை வச்சேன்?
ஆ ஏம்மா என்னம்மா காயில நீ எங்க நெஞ்சில வச்ச? டேய் போடா
போடா போடா, நாட்டு விட்டு நான் எங்க போறேன்?
மோ ஏத்தாடா போடுவா போடுவா. டேய் ஓடிடா ஓடிடா ஓடிடா, போடா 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 போடா.
போ, என்ன சொல்ற பையன் ரோதனை
போயிட்டான். ஆமா ஃபோன் பண்ணிட்டான், நம்பால வந்துங்கிறாரு அரண்மனைக்கு.
வராங்க. இதுக்கப்புறம் எவனும் கேட்க மாட்டான்.
இவர் எப்படி வந்தாரு கேக்குறியா?
எப்படிடா எப்படி
இவருக்கு எப்படி தகவல் தெரியும் கேக்குறியா? இப்பதான் நான் போன்ல பேசணும். போன்ல பேச சொல்லிட்டு வர சொல்லி என்ன நான் எல்லாம் வேலை இங்கே பண்ணுவேன்.
உண்மைதான், அனைவரும் வேரோடு அழித்து விட்டோம்.
நான் நடக்க சொல்ல போன அடிச்சு மாதிரி வந்துச்சா போன என்னண்ணா
அரண்மனைக்கு வந்து சேரும் என்று உரைத்து விட்டார். இதைத்தான் நண்பர்.
நீ எனக்கு ஒரு கால் போறது தானே?
காரா அவரே கால் போறது
மீனா, உங்கள் மாமனர் இருக்கும் போது நான்
கால்ரா
அதுதாம்மா.
எதற்காக கால் போட வேண்டாம்?
அவர் ரீசார்ஜ் ஒன்றும் பண்ணல, அதனால தான் நான் போட்டேன்.
கானகத்திலே இருந்தான் அல்லவா, எவர் முகத்தையும் பார்க்காமல் இருந்தேன்.
ஆ
சும்மாவே வச்சு நிறா. போய் பேட்டரி லோவாயிட்டு பாரு, போய் போட்டுமா போ.
அது சரி
மீனா
ஆ
பரவாயில்ல,
சந்தோஷமாக இருக்கிறது.
எனக்கு மட்டும் இருக்காதா?
ஜாலியாக இருக்கிறீங்களா?
ஈரம் இருக்க வரை இலைகள் உதிர்வதில்லை.
ஒருத்தர் இல்லை.
கவிதை போட ஆரம்பிச்சோம் ஆ
மீனா இருக்க வரை என் நம்பிக்கை வீண் போவதில்லை.
இதுக்கப்புறம் இந்த பட்டக்கட்டுலாம் அடிக்காதீங்க, எனக்கு அதை பார்த்தா வரவே மாட்டேங்குது.
ஏ இதில்தானே
என்ன வேலை?
மூடு
சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறாயா?
ஏமா அந்த மூடு நான் கொஞ்சம் எடுத்துன்னு வாயா.
என்னடா மூவ் இல்லடா.
ஆ
ஐயோ ஐயோ என்னடி இது ரோதனை. சே மூவே தர சொல்றாண்டி.
சரி அதெல்லாம் விடுங்க.
ஆ
சரி நம்ம வைக்கு வருவோம்.
டாய்
இப்போ இந்த அரண்மனையில் எல்லாம் போயாச்சு,
என்ன நம்ம
உண்மை.
யாரும் கிடையாது. இவரும் அரண்மனைக்கு வந்தாச்சு. நீங்கள் இந்த நாட்டை முடி சூட்டிக்கு போகிறீங்க. நீங்கள் எப்படின்னா இன்னும் போங்க.
சரி,
எனக்கு எதனா ஒரு 4 லட்சம் 5 லட்சம் போடுங்களேன் பொங்கல் வந்து செலவுக்குது.
என்ன வார்த்தை உரைத்து விட்டாய்?
வாயில் தான் சொன்னேன். ஆ
4 லட்சமா? 4 லட்சம்.
போதுமா? என்னப்பா துணியெல்லாம் எடுக்க தேவையில்ல.
பணம் என்பதே உனக்கு கிடையாது.
ஏ கூடவே இருடா.
என்னங்க எவ்வளோ வேலை செஞ்சுக்கிறா
டாய்
நான் இல்லை மாமா, நான் என்ன சொல்றேன்,
கூட இருந்தாக்கா?
ஏ
எங்க கூடவே இரு.
நான் கூட இருக்கிறேம்மா. ஒரு 4 லட்ச ரூபா கொடுங்க.
ஆ 4 லட்ச ரூபா தர மாட்டேன்.
ஆ
உனக்கு தான் அடிக்கடி நாங்கள் டீ வாங்கி தரோம், போண்டா வாங்கி தரோம், இட்லி வாங்கி தரோம், என்ன வேணுமோ எல்லாம் வாங்கி தர போகிறோம்.
ஏம்மா அந்த டீ போண்டாக்க இவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டுங்கிறேன் நானா? ஆரம்பத்தில் எவ்வளோ வேலை பண்ணிக்கிறோம், ஒரு கொலை கூட பண்ணி எரிச்சுக்கிறேன். இப்போ துட்டு தருவீங்களா தரமாட்டீங்களா?
டாய், நீ பணம் கேட்டால் பணம் என்பதே கிடையாது. போடா.
போடா.
என்னடா
ஆ
மொறப்பு
என்ன முறைக்குது? என்ன பேசக்கா யூஸ் பண்ணுவேன் போ. பாக்குற பொலின்னு விடு, இப்படிதான் விடுவேன்.
பழுப்பெட்டு
ஆ போடா.
என் தம்பி அதை விட மோசமானோம்.
யாரு உன் தம்பி? கூட்டணும் அவனை, கூட்டணும் வாடா, கடிச்சிருவேன், எவனும் பார்க்க மாட்டேன்.
ஏன் வச்சுக்கா. யாரு
பாக்குறியா பாக்குறியா?
நீ கடிப்பு, அவன் கும்மாங்குத்து டான்ஸ் ஆட்டு போடுவான்.
ஏ கூப்பிடுறேன் அவனை, உன் தம்பியை கூப்பிடு.
தம்பி,
யாரு?
எங்கிறான்? ஏ அவன் தம்பி யாரா? அவன் தம்பி யார் வந்துக்கிறானா?
என் தம்பி யாருக்கும் தெரியாத மாட்டான். அவனை பெட்ஷீட் போட்டு படுக்க வச்சுக்கிறான்.
ஏய்
ஆ ஆ
எங்களை தொட்டு மன்னர் குடும்பத்தை எப்படி வேறழித்த வேரோடு அழித்து விடுவேன்.
ஆ
புறப்படி எங்கள் திருமுகத்தை
அப்போ கிடையாது.
வேணாம் மாமா விடு.
தேடுவாய்.
மந்திரவாதி ஆயிட்டுன்னு பாக்குறியா? சிரிக்காதா ஜிலேபி வாயா.
மந்திரக்கோள் இருக்க வரை ஒன்றும் செய்ய முடியாது.
டே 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 டே. ஆஹா, எங்க போறான்ட்டியா? இந்த தேடோட சேர்ந்துட்டியா? ஏ சத்தியமா சொல்றேன்டா, நீ மெட்ராஸ் காலைல போவடா ஏசி ஆஸ்பத்திரிக்கு.
ஏன் என்ன போடா, நானே இட்டு போய் விட்டு வருவோம் போ.
சத்தியமா சொல்றேன். அது கரெக்ட். நீ எத்தனை பேர் விட்டுக்கிறேன்னு தெரியாதா? ஏய் வரேன்டா.
புறப்படு.
ஆ, இந்த நாடா எத்தனை நாள் இந்த நாட்டை ஆள்றேன் நான் பார்த்துக்கிறேன்.
ஐயா மூஞ்சி பாரு.
ஆள பிறந்த சிங்கமடா ராஜபாண்டி.
ஏய் ஆளை பிறந்தான், ஆளை பிறந்தான், எப்போ போனான் போடா.
இந்த ராஜநாகத்தை பற்றி உனக்கு நன்றாக தெரியாது.
ஆஹா ஆஹா ஆ, நான் ஏன்டா கடை போகிறேன்?
என்னை தொட்டு மமனை நீ கெட்ட.
நீ தானே கடை போகிறப்போ.
ஏய், என்னுடைய படைப்பால் படைத்தவன்.
ஆமாம். ம். ஆ ஆ ஓஹோ.
நாங்கள் இருவரும் சல்லாசம் புரிய போகிறோம். புறப்படு, நீ தேவை கிடையாது.
ஆ. ஏ ஏ தப்பா தப்பா அட்டா பேரு டப்பாக் டப்பாக்.
டொப்பாம் டொப்பாம்.
என்னுடைய காதலி அல்லவா?
அவள் தானா?
நாங்கள் இருவரும் திருமணம் செய்து கொடுக்க நாட்டுக்கு வல்ல.
டேய் நேரம் வர சொல்ல நான் யாருன்னு காட்டுறேன்டா.
அது ஒன்றும் செய்ய முடியாது. புறப்படு.
போடி தேவடியா.
மாதத்தார்
ஆனா ஒன்னா நம்பர் டாபரு.
மீனா, அவன் கிடக்கிறான் ஒரு விகடக்கணி. இப்போ இது சந்தோஷமாக இருக்கிறது.